கண்டுபிடிப்பு ஆயிரம் விசை வந்து நான் இந்த காரியத்தை கண்டுபிடிக்க முயற்சி எடுத்து ஆயிரம் டைம் நான் தோற்று போனேன். தௌசண்ட் டைம்ஸ் நான் தோற்று போனேன். ஆனால் ஆயிரம் விசை தோற்று போன எனக்கு இப்பொழுது ஒரு ஜெயம் கிடைத்திருக்கிறது. இந்த ஆயிரம் தோல்விகளும் இந்த ஒரு ஜெயத்திலே எனக்கு வெற்றியாய் மாறிடுச்சு. அப்போ நான் நம்புற ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் வந்து ஆயிரம் இடத்துல நீங்கள் தோற்று போயிருக்கலாம், தௌசண்ட் டைம்ஸ் நீங்க தோற்று போயிருக்கலாம். ஆனா நான் நம்புறேன் ஆண்டவர் உங்களை ஒன்றிலே கண்டிப்பாக ஜெயிக்க பண்ணுவார். அன்றைக்கு உங்களுடைய தௌசண்ட் அந்த தோல்விகள் வந்து பெரிய பொருட்டாய் இருக்கவே இருக்காது. அந்த தோல்விகளும் நன்மையாய் உங்களுக்கு மாறும். கர்த்தர் இடங்களிலே தோற்று போனவர்களை நிச்சயமாய் ஜெயிக்க பண்ணுவதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்க.